அன்பு நேயர்களே வணக்கம். ஒருமுறை காஞ்சி மகா பெரியவரிடம் ஒருவர் தன்னுடைய கஷ்டத்துக்காக போய் அதுக்கு ஒரு பிராயச்சித்தத்தை கேட்டார். நிறைய பிராயச்சித்தம் சுவாமி சொல்லியிருக்கிறார். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி. ஒரு பெரிய வாழைத்தார் எடுத்துக்கிட்டு அந்த காமாட்சி அம்மன் கோயிலில் போயிட்டு அங்கே பிரகாரத்தை வலம் வந்து எல்லாருக்கும் நீ தா, உனக்கு இந்த பிரச்சனை சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் ரொம்ப அடிக்கடி சொல்லக்கூடிய மருந்து, அவரும் சரி ரொம்ப பெரிய ஜோதிட வல்லுநர்கள், ஒரு வைத்தியகர்கள், ஒரு நிபுணர்கள். இந்த காஞ்சி மகாசுவாமி மட்டும் கிடையாது, இந்த பக்கம் இந்த ஒரு காஞ்சி மகாசுவாமி அங்கே இருக்கிறார், காஞ்சி பிரதிவாதி பயங்கர மண்ணாங்கராச்சாரியார். அவரும் சொல்லுவார். என்ன தெரியுமா சொல்லுவார்? ஒரு மிகச்சிறந்த பரிகாரம் எது என்று சொன்னால் Ramayana த்தை பாராயணம் பண்ணுவது. இது ரொம்ப காலமாக இருக்கு. வடக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் ஒரு மாதம் முழுக்க எல்லாரும் ஒன்றா அந்த Ramayana த்தை உட்கார்ந்து பாடம் பண்ணுறது, அந்த பாராயணம் பண்ணுறதுங்கிற ஒரு முறை இருக்குது. Ramayana ஒரு அத்தியாயமாவது விளக்கேற்றி வச்சு, நீங்கள் கதை வெளியில் சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு நம்ம குமுத ஆனந்த விகடன் படிக்கிற மாதிரி படிக்கிறதுக்கு பேர் பாராயணம் கிடையாது. ரொம்ப பேர் அப்படி படிக்கிறாங்க, அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து எனக்கு இந்த காரியம் நடப்பதற்காக நான் இந்த Ramayana த்தின் இந்த காண்டத்தை இந்த அத்தியாயத்தை படிக்கிறேன் அப்படின்ட்டு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு படிக்கணும். அதுதான் ரொம்ப பவர். எத்தகைய கஷ்டம் இருந்தாலும், எத்தனை கஷ்டம், பகையோ இல்லை ஏதாவது பொருள் தொலைஞ்சு போச்சு, இல்லை பதவி உயர்வு வேண்டும், பதவியிலேருந்து வந்துட்டோம், வேலை விட்டு போயிடுச்சு, வேலையிலேருந்து விரட்டிட்டாங்க, வேலை இல்லாமல் இருக்கிறோம், வேலை கிடைக்கணும், இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் Ramayana த்தை பாராயணம் பண்ணுவது. இது இல்லாமல் நமக்கு அதாவது நாம ஸ்மரணம் இருக்குது, நாம ஜபம் இருக்குது, லிகித நாம ஜபம்னுட்டு ராம ஜெயம்னுட்டு நோட்டில் எழுதுறது இருக்குது, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இந்த Ramayana த்தினுடைய பவர், Ramayana ங்கிறது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. உங்களுக்கு அது எவ்வளவு பவர், அது யாருக்கு புரியும், எப்படி அதை கேட்கணுங்கிற முறையெல்லாம் இருக்குது. இந்த பாருங்க, ராமானுஜருக்கு Ramayana கேட்கணும்னுட்டு ஆசை. ராமானுஜர்னா சாதாரணமான ஆளா? பிரம்மசூத்திரத்துக்கே ஸ்ரீபாஷ்யம் எழுதினவர். Ramayana கேட்கணும், யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ணும்போது அவருடைய தாய் மாமன் 5 ஆச்சாரியாரில் ஒருத்தவர் பெரிய திருமலை நம்பி, அவர் திருப்பதியில் இருக்கிறார். அவர் திருப்பதியில் போய் அவர்கிட்ட Ramayana கேட்கணுன்ட்டு இவர் ஆசைப்படுறார். Ramayana ம்னா லிப்கோவில் புக்கு போட்டிருக்கிறான், எத்தனையோ கம்பெனியில் புத்தகம் போட்டிருக்கிறான், ஒரு 400 பக்கம் 500 பக்கம் வாங்கி படிக்க முடியாதா என்ன? ஆனால் இவர் நேராக போகிறார். எங்கேருந்து? ஸ்ரீரங்கத்திலேருந்து திருப்பதிக்கு போகிறார். பஸ்ஸு கிடையாது, ட்ரெயின் கிடையாது, நடந்து போகிறார். போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆனால் அவங்க மாமா மருமகன் தானே, நம்ம சொல்லித்தரலான்ட்டு நினைக்கல, அப்புறம் வாயங்கிறார், அப்புறம் வாயங்கிறார், அப்புறம் வாயங்கிறார்.
என்னடா இது Ramayana படிக்க போனால் இப்படி நம்மளை திருப்பி திருப்பி அனுப்புகிறாரேன்னுட்டு ஒரு பக்கத்தில் சங்கடம் இருந்தாலும் அவர்கிட்ட Ramayana த்தை கேட்டாகணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பி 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 பாரு. ஒரு தரம் உட்கார வச்சு அந்த Ramayana த்தை சொல்லித்தர்றார், Ramayana சாஸ்திரத்தை சொல்லித்தர்றார். விஷயம் என்ன தெரியுமா? அப்போ கேட்கிறார், இதை பாருப்பா, யாருக்கு பொறுமை இருக்கிறதோ, யாருக்கு திருப்பி திருப்பி முயற்சி பண்ண வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் இந்த Ramayana புரியும் அப்படிங்கிற. அதனால தான் உன்னை நான் சோதனை பண்ணேன், எத்தனை தரம் உனக்கு பொறுமை இருக்குது, அதனால தான் திருப்பி திருப்பி அனுப்புனேன். இத்தனை விஷயங்களுக்கு மேலும் உனக்கு Ramayana கேட்கக்கூடிய ஆர்வம் இருந்தால் நீ நிஜமாலுமே Ramayana த்தை நேசிக்கிறாய், அதை எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாய் என்பது தெரிகிறது. அதனால தான் சொல்கிறேன்னுட்டு அந்த மலைக்கு மேலே கூட சொல்லலையாம், அந்த அலிபிரின்னு சொல்வோம் மலையினுடைய அடிவாரம், அந்த அடிவாரத்திலேயே உட்கார வச்சு இவருக்கு Ramayana த்தை ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லலிங்க, ஒரு வருஷம் சொன்னாராம். எப்படி சொன்னார்? ஒரு வருஷம் சொன்னாராம். அதுதான் அந்த Ramayana கேட்க வேண்டிய முறை. அப்போ அதில் இருக்கக்கூடிய அலட்சியமில்லாத மனப்பான்மை, அந்த Ramayana த்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, காரணம் என்ன என்று சொன்னால் ராமன்தான் வேதத்தினுடைய பொருள், அந்த வேதம்தான் Ramayana. 24 காயத்ரி அக்ஷரத்துக்கு அக்ஷரத்துக்கு 1000 வீதம் 24,000 ஸ்லோகங்களாலானது எது? இந்த Ramayana. அப்போ Ramayana த்தினுடைய ஏற்றம், ராமனினுடைய ஏற்றம் தெரியும். அதனால தான் நம்மாழ்வார் சொல்றார், ஒருத்தவன் படித்தவன்னா Ramayana த்தை தெரிஞ்சு வச்சிருக்கணும். எப்படி முறையா ராமானுஜர் எப்படி தெரிஞ்சு வச்சிருக்கிறாரோ அந்த மாதிரி தெரிஞ்சு வச்சிருக்கணும். கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியுள் வாழும் சராசரமுற்றமும் நற்பாலுக்குள் உய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே. அப்படி Ramayana த்தை படிக்குமா. அதனால தான் ராமானுஜர் என்ன சொன்னா தெரியுமா? படிகொண்ட கீர்த்தி Ramayana என்னும் பக்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் எம் ராமானுஜன் என்று சொன்னார். அந்த பக்தி வெள்ளம் முழுக்க எடுத்து நிரப்பி வச்சுக்கிட்டாரா ராமானுஜர் தன்னுடைய நெஞ்சிலே. அதுதான் அதில் 1000 இருக்கு. ஆனால் அந்த ராம நாமம் இருக்குது இல்லையா? பார்வதி தேவி கிட்ட பரமசிவன் சொல்றார், விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வருது, 1000 சகஸ்ரநாமங்கள் இறைவனுக்கு இருக்கிறதே, 1000 நாமத்தை சொல்றதுக்கு அவகாசம் இல்லையே, எதை சொல்லணும்? எதை சொன்னால் 1000 நாமம் சொன்னதுக்கு சமம் எங்கும்போது, அழகான பார்வதியே, அழகான முகமுடையவளே, இதை சொல்லுகிறேன் கேட்டுக்கோ, ராம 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 என்று 3 தரம் சொல்லு, அது சகஸ்ரநாம தத்துல்யம். ஸ்ரீராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இந்த ராமநாமத்துக்கு நான் தியாகராஜர் சொல்றார் இல்லையா, ராமநாமமும் ஜென்ம ரட்சக மந்திரம் என்கிறார். அந்த ராமநாமத்தையாவது நம்ம சொல்லணும். அது சொன்னோம்னா எத்தனை தோஷம் வந்தாலும் அது சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஒரு பெரிய வித்வான் கிட்ட ஒருத்தவர் போய் கேட்டார், எனக்கு ஒரு பிராயச்சித்தம் சொல்லுங்க என்னார். சொல்லும்போது அவர் சொன்னார், எந்த தோஷமாக இருந்தாலும் ராம ராம ராமன்னுட்டு 3 தரம் சொல்லுனாராம். அவங்க அம்மா உள்ளே இருந்து வெளியில் வந்தாங்களாம். யாராவது ஒரு 50 ரூபாயை பொறுமானமுள்ள பொருளை 200 ரூபா கொடுத்து வாங்குவாங்களா? ஏன்பா நீ 3 தரம் ராம ராமநாமத்தை சொல்லணுமா? ஏன் வேஸ்ட் ஆகிற? ஒரே ஒரு தரம் ராமநாமத்தை சொன்னாலும் அது இந்த கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து விடும். நீ ஏன் இந்த மாதிரி இந்த பொருளை வீணாக்குற? இந்த 2 ராமநாமாவை வேற இடத்துக்கு வச்சுக்கலாம். ஆத்ம அனுபவமாக 1000 தரம் சொல்லலாம். ஆனால் பிராயச்சித்தமாக சொல்லும்போது ஒரு தரம் ராமான்னு சொல்லு, உன்னுடைய கஷ்டங்களெல்லாம் போயிடும்னு சொன்னார். அப்படிப்பட்ட ராமன் நாமம் என்கிறது இந்த Ramayana நமக்கு தருகின்ற ஒரு அற்புதமான செல்வம். நீங்கள் அதை படிக்க படிக்க முதல்ல ஆனந்தம், அடுத்தது நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த ராமனுடைய பேரருள், இதன் மூலமாக வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மகத்தான வெற்றிகள் அவ்வளவும் தரும் இந்த Ramayana. அதனால தான் Ramayana மிகச்சிறந்த ஒரு பரிகாரம் என்று நம்முடைய முன்னோர்களெல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள், நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள், ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.